பிரியா, என்னடி பண்ணிட்டு இருக்க?
நானும் அடி செல்லு பார்த்துட்டு இருக்கேன்.
போன்ல அப்படி என்னதாண்டி இருக்கு?
ஏஐ வந்திருக்குதாமாடி, அதை பத்தி பார்த்துட்டு இருக்கிறேன்.
சரி, உன் குழந்தைங்களை எங்க சேர்க்கலான்ட்டு இருக்க?
இங்கிலீஷ் ஸ்கூல்ல சேர்க்கலான்னு இருக்கிறேன்டி.
ஆ சரி.
நல்ல காலம் பிறந்துருச்சு, நல்ல காலம் பிறந்துருச்சு. நம்ம அரசு பள்ளிகளில் ஏற்கனவே நல்ல காலம் பிறந்துருச்சு. ஒவ்வொன்றா சொல்கிற கேளுங்க. கட்டணமில்லா கல்வி இங்கே இலவசம். குழந்தைகள் இங்கே நல்லா படிக்க வேணும், சரியா வரணும் அப்படின்னா போதும். காலை உணவு திட்டம், பிள்ளைகள் நன்றாக படிப்பதற்காக நல்ல சத்தான அவர்களுக்கு பிடித்த காலை உணவு வழங்கப்படுகிறது. மதிய உணவும் வழங்கப்படுகிறது. புத்தகமா சீருடையா லேட் பண்ணலை. பள்ளி ஆரம்பித்ததும் புத்து புத்தகம், புத்தம் புது சீருடை, கூடவே பாடல் புத்தகம், நோட் புக் ரெடியாக கையில் தாராங்க. ஆசிரியர்கள் அப்பப்போ கற்பித்தல் திறமையை மேம்படுத்தி வச்சுருக்காங்க. அவங்களும் நல்லா கவனிச்சிருக்காங்க. விளையாட்டு பல விதமான போட்டிகளில் கலந்து கொள்ள அழைச்சிட்டு போகிறாங்க. பள்ளியிலும் விளையாட விடுறாங்க. நல்லா விளையாடுபவர்களுக்கு பரிசுகளும் தருகிறார்கள். உடற்பயிற்சி சொல்லிக் கொடுத்து குழந்தைகளை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்கிறார்கள். எண்ணும் எழுத்தும் திட்டம், இப்போ ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை எண்ணும் எழுத்தும் திட்டம் அமலில் உள்ளது. அதில் உள்ள பாடங்கள் மாணவர்களின் திறனை மேம்படுத்தும் வகையில் உள்ள உள்ளது. மனப்பாடம் செய்யும் முறை நீங்கி புரிந்து அவர்களின் திறன் மேம்பட்டுள்ளது. கலை திருவிழா, ஆண்டுதோறும் கலை திருவிழா நடத்தி அதில் வெற்றி பெறும் மாணவர்களை வெளி மாநிலங்கள் சுற்றுலா அழைத்துச் செல்கின்றனர். நல்ல காலம் பிறந்துருச்சு, நல்ல காலம் பிறந்துருச்சு. தற்போது வருங்காலங்களில் மாணவர்கள் எவ்வாறு எளிதாக பயணிப்பது என்பதற்கேற்ற அனைத்து பாடத்திட்டமும் மாற்றப்பட்டுள்ளது. நல்ல காலம் பிறந்துருச்சு, நல்ல காலம் பிறந்துருச்சு. சேருங்கோ சேருங்கோ, குழந்தைகளை அரசு பள்ளியில் சேருங்கோ.
நான் என் குழந்தைங்கள அரசு பள்ளியிலே சேர்க்க போறேன்டி.
நானும் அங்கேயே சேர்க்கறேன்டி.
பிரகதின்னு ஒரு புள்ள செஸ்ல போய் வெளி வெளி இடத்துக்கெல்லாம் போய் விளையாண்டு ஜெயிச்சுட்டு வந்திருக்குதாமாடி. நான் என் குழந்தைய அங்கேயே சேர்க்க போறேன்டி.
நானும் அங்கேயே சேர்க்கிறேன்.
பக்கத்து வீட்டுக்கார்ட்டெல்லாம் சொல்லுடி.
ஆ சரி.
Thank you.